நாங்கள் மரண வீடுகளில் பாடும்போது ஒரு விஷயத்தை நிறையா யோசிப்போம். எங்களுக்கு பாடுற நேரம் போல் நிறைய நேரம் இருக்கும். அப்போ கூட ஒரு மனைவி எப்படி அழுவான்னு கேட்டால், ஐயோ இனிமேல் என்னை யார் பிரியாணி வாங்கி தருவா, ஐயோ இனிமேல் யார் என்னை இது கூட்டு சினிமா கூட்டு போவா, ஐயோ இனிமேல் என் பிள்ளைங்களுக்கு யார் இருக்கா. செத்தவனை முழுக்க முழுக்க சுயநலமாக அழும் மனிதர்களை பார்த்துட்டு தான் நாங்கள் சொல்லுவோம், மாறில் நின்ற மன்னவனையோ மாறில் அடித்து அழுவோம் மனைவி, உயிரே போனது உடல் இல்லை நாளை எரிச்சு கரைப்பான் கடல் இல்லை, உயிரே போனது உடல் இல்லை நாளை எரிச்சு கரைப்பான் கடல் இல்லை. இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் எங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக தோணப்படும். ஆனால் இங்கே எல்லா சித்தாந்தங்களுக்கு பின்னால் இங்கே மாணவர்கள் தான் சொன்னாங்கன்னா, இல்லை இதை நம்ம ஒரு கொண்டாட்டமாக தான் கொண்டு போக முடியும், நம்ம துயரமாக வேணாம், ஏன்னா நாங்கள் அதெல்லாம் தாண்டி அவரை பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரு அடிப்படையாக சொன்னதுனால, இருந்தாலும் பாடும் நபர் மரணகானாவிஜியாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு அவர் தெரியல அப்படின்னா நான் எவ்வளோ கொண்டாட்டமாகவும் கொண்டு போடலாம், ஆனால் என்னால் கொண்டு போக முடியல அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயமும் கூட. எத்தனையோ எத்தனையோ தருணங்கள் அவரை வேறு வேறு சந்திப்பில் நான் சந்திக்கும் போது ஒவ்வொரு வாட்டியும் ரொம்ப யதார்த்தமான உண்மைகளை பேசி பழகியவர் தான் என்னுடைய நண்பர் அருள்மொழி. அவங்க மாணவர்கள் வந்து அவருக்காக ஒரு சின்ன பாடல் ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. அதை அவங்களையும் பாடலாம். உங்களுடைய கரகோஷங்கள் அவங்களுடைய அடுத்த இது. நன்றி.
ஆசானே எங்கள் அருள்மொழியே, உன்னை காணாமல் கண்ணீர் வந்ததே. ஆசானே எங்கள் அருண்மொழியே, உன்னை காணாமல் கண்ணீர் வந்ததே. ஆயிரம் ஆசான்கள் மண்ணுலகில் வந்தாலும் உன்னை போல் ஒரு ஆசான் எங்களுக்கு வாய்த்திடுமா? ஆயிரம் ஆசான்கள் மண்ணுலகில் வந்தாலும் உன்னை போல் ஒரு ஆசான் எங்களுக்கு வாய்த்திடுமா? நீ உதவாத ஆளே இல்ல, உதவாட்டி யாரும் இல்ல, தங்கமே நீ எந்த நில்ல, எங்களுக்கோ பாட சொல்ல, உன் பெருமை நானும் சொல்ல, நீயும் இங்கு கூட இல்ல. ஆசானே அருண்மொழியே, நீ காணாமல் கண்ணீர் வந்ததோ.
ஏன் அருள்மொழியே உன்னை காணாமல் கண்ணீர் வந்ததோ.
எங்கள் ஆசானே தவமணியே, நீயும் இல்லாமல் நானும் இல்லையே. எப்ப உன்னை பார்த்தாலும் கேமரா தான் தொங்கிடுமே, காவேரி கடையும் உன் புகழ சொல்லிடுமே. எப்ப உன்னை பார்த்தாலும் கேமரா தான் தொங்கிடுமே. காவேரி டீ கடையும் உன் கதைய சொல்லிடுமே. இன்னுமே எந்திரி மெல்ல எங்களுக்கு பாட சொல்ல என்ன சொல்லி நான் அழுவேன். உன் பெருமை நானும் சொல்ல உன் சிரிப்பு சத்தம் கேட்கவில்லை, அதை நாங்க இன்னும் நம்பவில்லை. ஆசானே
அருள்மொழியே,
உன்னை காணாமல் கண்ணீர் வந்ததோ. எங்கள் ஆசானே தவமணியே, நீயும் இல்லாமல் நாங்கள் இல்லையோ. பிரசாத்து ஆலமரம் விழுதாக தொங்கிடுவோம், எப்பவுமே உன் குறும்பால் வகுப்பறையில் மகிழ்ந்திடுவோம். பிரசாத்து ஆலமரம் விழுதாக தொங்கிடுவோம், எப்பவுமே உன் குறும்பால் வகுப்பறையில் மகிழ்ந்திடுவோம். நீ எடுக்காத பாடமில்ல, எடுக்காத கலையும் இல்ல, தங்கமணியே எழுந்து வா, எங்களுக்கோ பாட சொல்லவும் செருப்பு சத்தம் கேட்கவில்லை, அதை நாங்க இன்னும் நம்பவில்லை. ஆசானே அருண்மொழியே, உன்னை காணாமல் கண்ணீர் வந்ததோ. எங்கள் ஆசானே தவமணியே, நீயும்.
இந்த பாட்டு தான் ஆள் மனசுலேருந்து வந்திருக்கிறது.